Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணர்த்தக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகள்லையும் கழிவுகள் தங்கக்கூடாது. அந்த கழிவுகள் கட்டிகளாக கேன்சராக மாறக்கூடாது. அப்போ கட்டிகள் வராமல் இருப்பதற்குரிய வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். இது நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுநீரகம், சிறுநீரகப்பை. அதில் கட்டிகள் வரக்கூடாது, அதில் கற்கள் வரக்கூடாது. அந்த கட்டிகள் வராமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகள் என்ன? ஸோ இதை நம்ம கரெக்டாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக சிறுநீரகம், சிறுநீரகப்பை மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதில் ஏற்படுகின்ற அனைத்து குறைபாடுகளும் நீக்கப்படும். இப்போ சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிறைய இடத்துல நடந்துக்கிட்டே இருக்குது, நம்ம பார்க்குறோம். முந்தைய காலகட்டத்தில் அந்த மாதிரி இல்லை. இப்போ நிறைய அது நிறைய நபர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது. பய உணர்வு, மன கலக்கம், மன அழுத்தம், டிப்ரெஷன், டென்ஷன், இவை எல்லாமே சிறுநீரக பாதிப்புக்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அதுக்கப்புறம் நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நாம் எந்த ஒரு பயிற்சியும் உடற்பயிற்சியும் செய்யாத நிலை, தூக்கமின்மை, இது எல்லாமே பார்த்தீர்கள் என்றால் அந்த சிறுநீர் இயக்கத்தை பாதிக்கப்படுகின்றது. அப்போ நம்ம சாத்விகமான உணவு எடுத்துக்கிடணும். முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகள், சிறுதானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு கம்மி பண்ணிக்கோங்க. பண்ணிக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கும். அது மட்டுமல்ல, இந்த முதிரைகள் நாம் செய்யும் பொழுது மனதில் ஏற்படுகின்ற நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி எதிர்மறை பண்புகள், பய உணர்வு நீங்கிறோம், தேவையற்ற கலக்கம் நீங்கிறோம். ப்ரெசன்ட் லிவிங்னு இந்த ப்ளஸ் அந்த நிகழ்காலத்தில் வாழக்கூடிய அந்த வழிமுறை கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியே போயிட்டு நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அந்த செயலில் மட்டும் எண்ணம் இருக்கும். ஸோ அப்போ மனம் அமைதி, மனம் சாந்தம், பய உணர்வு இல்லாத ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு சரியான உணவு முறை, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழைத்தண்டு 15 நாட்களுக்கு ஒரு முறை உணவில் எடுத்துக்கோங்க. வாழைப்பூ உணவில் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க. பாகற்காய் உணவில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு சாத்வீகமான உணவுகளையும் எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சிகளை இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கும். அதில் கற்கள், கட்டிகள் வராமல் சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதை பார்க்கக்கூடியவர்கள் வயதானவர்கள் இருந்தாங்கன்னா நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம்.
இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சிறு அடங்கல் முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது ஆழ் மனதில் சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சக்தி முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, 2 மயத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம் சிறுநீரக பையில் இருக்கக்கூடிய கற்கள் கட்டிகள் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக பய உணர்வு நீங்குகின்றது. சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிறு அடங்கல் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம் சிறுநீரக பையில் கற்கள் கட்டிகள் இருந்தால் இந்த முதிரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்திலே பயிற்சி பண்ணிக்கலாம். பிராணமுத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சிறு அடங்கல் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு கழிவும் தங்கவில்லை. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது பய உணர்வு நீக்கப்படுகின்றது. சிறுநீரகம் சிறுநீரகப்பை நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம், சிறுநீரக பையில் கற்கள், கட்டிகள் இருந்தால் இந்த முதிரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ கட்டிகள், கற்கள் இருந்தால் 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நேயர்கள் இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை தினமுமே காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. சிறுநீரகம், சிறுநீரகப்பை மிகச் சிறப்பாக இயங்கும். வாழைத்தண்டு, வாழைப்பூ வாரத்தில் ஒரு நாள்கள் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு நித்திரை 9:30 மணி முதல் காலை 3 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை வச்சுக்கோங்க. பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறப்பாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.